அழகான நமது குத்தனூர் கிராமத்திலே இந்த அருள்மிகு மயிலார் திருவிழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அருமை உள்ளங்களுக்கு மனம் நன்றி, வணக்கம். நன்றி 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 நன்றி. இரு இரு அவுத்தரம் வெட்டுறா, அப்புறம் வெட்டுறா வெட்டுறா இரு அப்புறம் வெட்டுறா. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, அருமை உள்ளம் கொண்ட நமது குத்தனூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக அடியேன் எனது சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பையன் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கலாம்.
அன்பார்ந்த ஒரு வேண்டுகோள், அருமையான அன்பு உள்ளம் வசந்தி நாடக மன்றத்திலே சிறப்பாக இருந்து அவர் நடிக்கும் பொழுதெல்லாம் நான் சிறிய குழந்தை, அப்போல்லாம் அவர் இருக்கும் பொழுது வசந்தி நாடக மன்றத்திலே ஒருங்கிணைந்து இணைந்த நடித்து சிறப்பான ஒரு நகைச்சுவை சின்னமாக விளங்கக்கூடிய கலைப்பிரிவிலே அவைத்தலைவராக திருப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளம் கொண்ட எஸ் அன்னப்பன், அன்னப்பன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், அன்னப்பன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் அடியன் எனக்காக ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார். மேலும் கலைத்துறையில் சிறந்து விளங்க அடுத்ததாக நமது கிராமத்திலே சாலமோன் பாப்பையா பேசுவார்.
அன்பார்ந்த குத்தனூர் கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே நம்முடைய கிராமத்தில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற தென்னக திரைப்படத்திலே சிறப்பாக செயலாற்றி திரைப்பட சங்க தலைவராக சீரும் சிறப்புடன் செயலாற்றி அனைவருடைய மனதில் நீங்காத இடம் பிடித்த காலம் சென்ற ஐயா கேப்டன் முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய கிளையின் சார்பாக, நம்முடைய கொத்தனூர் கிராமத்தின் சார்பாக என்னுடைய கலதேவி நாடகமனை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். ஐயா கேப்டன் ஐயா அவர்களும் அவருடைய ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்றும் அவருடைய தொண்டர்கள் இதே குத்தனூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரனுக்கும் என்னுடைய கலதேவி நாடகமன் சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.